தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே கிராம மக்கள் மறியல் போராட்டத்திற்கு சென்ற நேரம் பார்த்து திருடர்கள் கைவரிசையை காட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தீபாவளிக்கு முந்தைய நாளான அக்டோபர் 19ஆம் தேதி மழை காரணமாக அப்பகுதிக்கு பேருந்து சேவை நிறுத்தப்பட்டதை எதிர்த்து கிராம மக்கள் நாகலாபுரம் காடல்குடி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் அனைவரும் வீடு திரும்பிய போது ராமலட்சுமி என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த 10 பவுன் தங்க நகைகள் திருடப்பட்டது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து சங்கரலிங்காபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. விசாரணையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த 20 வயது வினோத்குமார், 19 வயது அஜய், 24 வயது பாலமுருகன், மேலும் 16 வயது சிறார்கள் இருவர் இணைந்து சாலை மறியல் நேரத்தை சாதகமாக பயன்படுத்தி திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. போலீசார் தீவிரமாக நடத்திய விசாரணையில் குற்றம் உறுதி செய்யப்பட்டதால் 2 சிறார்கள் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 10 பவுன் தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் பேருந்து சேவை குறைபாடு காரணமாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் நடந்த இந்த சம்பவம் கிராமத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.